வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதியில் திமிரி கிழக்கு ஒன்றியத்தில் பூத்களில் பூத் கமிட்டி அமைப்பது, விளையாட்டு வீரர்களை உறுப்பினர்களாக சேர்ப்பது, கழக வளர்ச்சி துரிதப்படுத்துவது போன்ற ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொரையூர் எம் குமார் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த இந்த பூத் கமிட்டி அமைக்கும் கூட்டத்தில் தலைமை மாண்புமிகு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் அவர்களும், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களும் கலந்து கொண்டு பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து பூத்களில் எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும், மக்களை எவ்வாறு அணுக வேண்டும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், அம்மா ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், அதே போன்று வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை மக்களிடம் பூத் பொறுப்பாளர்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். பொதுமக்களிடம் கனிவாக பேசி வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் நிலவ வேண்டும். அதற்காக நாம் இப்பொழுதிலிருந்தே பூத்களில் உள்ள பொறுப்பாளர்கள் களப்பணிகள் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களும், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்களும் அனைத்து பூத் பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து ஆலோசனைகளை வழங்கி அவர்களுக்கான பட்டியலும் கொடுத்தார்கள். மேலும் இதில் ஆற்காடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் VKR Srinivasan அவர்கள், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு அப்துல்லா அவர்கள், மகளிரணி மாவட்ட இணை செயலாளர் திருமதி பரிமளா கந்தசாமி மற்றும் திமிரி கிழக்கு ஒன்றியத்திலுள்ள அனைத்து நிலை பூத் கமிட்டி பொறுப்பாளர்களும் இதில் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொரையூர் எம் குமார் அவர்களை மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களும் திரு சேவூர் ராமச்சந்திரன் அவர்களும் சிறப்பாக அவரை பாராட்டினார்கள். மேலும் இந்த திமிரி கிழக்கு ஒன்றியத்தில் இன்று சந்தித்த பூத்களின் ஊர்கள் பெண்ணகரம், பாரியமங்கலம், குப்படிசாத்தூர், மாம்பாக்கம், மேல்புழந்தை, இருங்கூர், தட்டச்சேரி, பாலி, மருதம், மேல்நெல்லி, சொரையூர், ஆரூர், ரகுநாதபுரம், தோணிமேடு, வாழப்பந்தல், மேல் புதுப்பாக்கம் ஆகிய பூத்களில் உள்ள பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கான ஆலோசனைகள், அந்த பூத் பட்டியலை கையில் கொடுத்து ஒவ்வொருவரும் தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அனைத்து வாக்காளர்களையும் நேரில் சந்தித்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் இரட்டை சின்னத்திற்கு நீங்கள் தவறாமல் வாக்குகள் சேகரித்து தர வேண்டும் என்று அவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. செய்திக்காக இன்று திமிரி கிழக்கு ஒன்றிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பூத் கமிட்டி அமைக்கும் நிகழ்ச்சியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.